السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، وصلى الله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمد وعلى آله وأصحابه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم في الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وإذ يمكر بك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين. صدق الله العليم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் மக்கத்து கோமான் மதினத்து சீமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அன்னவர்களின் மீதும் அனைத்து சஹாபா தோழர்களின் மீதும் இந்த உலகில் இருக்கின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண்கள் அனைவர்களின் மீதும், மேலும் குறிப்பாக இந்த மீலாதுன் நபியை முன்னிட்டு பல்வேறு தலைப்புகளின் கீழ் அந்த அப்லோட் செய்த வீடியோவை அந்த பார்வையிட்ட அந்த பார்வையாளர்களுக்கும் நம் அனைவர்களுக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அளவிலா கருணையும் நிகரல்லா அன்பும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். மீலாதுன் நபியை முன்னிட்டு பல்வேறு தலைப்புகளின் கீழ் முப்பது தலைப்புகள் முப்பது நபர்கள் பேச இருக்கின்ற இந்த சூழலில் இன்றைக்கு உத்தான இந்த பத்தொன்பதாவது நாளிற்குண்டான அந்த தலைப்பு என்னவென்று சொன்னால் ஹிஜ்ரத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு இந்த புலம் பெய்கிறது தான் ஹிஜ்ரத் என்று கூறப்படுகிறது. எதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டார்கள் என்று சொன்னால், அந்த மக்கத்து காஃபிர்களுடைய அந்த கடுமை, அவர்கள் காட்டுகின்ற அந்த அநியாயமும் அக்கிரமமும் மிக வீரியம் எடுத்த அந்த சூழலில் சஹாபா முஸ்லிம்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் அந்த இக்கட்டான அந்த கட்டுப்படுத்த முடியாத அவர்களுடைய அந்த தாக்குதலிலும் அவர்களுடைய அந்த அநியாயமும் அந்த உச்சத்தில் இருந்த பொழுதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெருமானாருக்கு சொல்கிறார்கள், நீங்கள் ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொள்ளுங்கள் என்று. எதற்காக என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே சொல்கிறான், வைதியம் குரு பிக்கல்லதீன கஃபரு, அந்த காஃபிர்கள் சூழ்ச்சி செய்தார்களே, எப்படி சூழ்ச்சி செய்தார்கள்? லியுஸ்பிதுக்க, உங்களை சிறைபிடிப்பதற்கும் அல்லது யுக்திலூக்க கொலை செய்வதற்கும் அல்லது யுஹ்ரிஜூக்க உங்களை வெளியேற்றுவதற்கும் உண்டான அந்த சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருந்தார்களே. வ எம்குரூன அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள். வ எம்குருல்லா அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்கிறான். வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன் சூழ்ச்சி செய்வதில் அல்லாஹ் சிறந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆன் வசனத்தை சுட்டி காட்டுகின்றான். இப்படி இந்த குர்ஆன் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது லியுஸ்பிதூக்க இந்த மக்கத்தை காஃபிர்கள் எல்லாம் ஆலோசனை செய்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறைபிடித்து விடலாம், கைது செய்து விடலாம் என்று சொல்லி இந்த ஆலோசனை செய்து கொண்டிருக்கிற நிலையிலே யுஹ்ரிஜூக்க அவர்களை வெளியேற்று வெளியேற்றி விடலாம் என்று இந்த மக்கத்து காஃபிர்கள் ஆலோசனை செய்து கொண்டிருக்கிற நிலையில் எந்த ஆலோசனையும் அவர்களுக்கு ஏற்புடையதாக அமையாததின் காரணத்தினால் இறுதியாக ஒட்டுமொத்த காஃபிர்களும் ஆலோசனைக்கு வருகிறார்கள், நாயகத்தை கொலை செய்து விடலாம் என்று ஆலோசனைக்கு வருகிறார்கள். இப்பொழுது நாம் பார்க்கிறோம், அடித்தார்கள், கல்லை கொண்டு அடித்தார்கள், மக்காவிலே கடுமையாக தாக்கப்பட்டார்கள் நபிகள் நாயகம், அந்த தாயிஃபிலே தாக்கப்பட்டார்கள். இவ்வாறெல்லாம் தாக்கப்பட்டு தாக்கப்பட்டு இறுதியில் அந்த மக்கத்து காஃபிர்கள் கொலை செய்து விடலாம் என்று சொல்லி பெருமானாருடைய அந்த முடிவு எடுத்த பொழுதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள், நாயகமே நீங்கள் ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொள்ளுங்கள் என்று பெருமானார் அனைத்து தோழர்களுக்கும் அறிவிக்கின்றார்கள். ஹிஜ்ரத்தை ஹிஜ்ரத் பயணத்திற்காக தயாராகுங்கள். சில பேர் முன்னாடி சென்று விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் நாயகருடைய வீட்டில் சென்று சொல்லிவிட்டு அன்று இரவு கொலை செய்வதற்காக அனைத்து காபிர்களும் பெருமானாருடைய வீட்டின் முன்னால் இருக்கிறார்கள். வீட்டின் முன்னால் இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்வதற்காக, மாறாக நபிகள் நாயகத்தினுடைய வீட்டை உடைத்துவிட்டு உள்ளே சென்று பார்த்தால் அந்த இடத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை. மாறாக அலி ரலியல்லாஹு அன்ஹு படுத்திருந்தார்கள். ஏமாற்றம் அடைந்தார்கள் அந்த கொலை செய்ய வந்தவர்கள். கிட்டத்தட்ட நிரம்ப பேர் வந்திருந்தார்கள். அனைவர்களுக்கும் என்னுடைய கண்ணில் மண் தூவி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனில் ஒரு யாசினுடைய அந்த வசனத்தில் வருகிறது, வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தம் வ மின் கல்ஃபிஹிம் சத்தா என்ற அந்த ஆயத்தை ஓதிவிட்டு நாயகம் அவருடைய கண்களிலே மண்களை தூவிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார்கள். அன்பு குறித்தானவர்களே, கொலை செய்ய வந்தவர்களை அல்லாஹ் எப்படி மாற்றிவிட்டான், ஏமாற்றம் அடைந்தவர்களாக அல்லாஹ் தஆலா அவர்களை ஆக்கினான். அந்த இடத்தில் அலிநாயகம் படுத்திருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்பே அலிநாயகத்தை சொல்லி வச்சிருந்தாங்க, நான் இந்த மாதிரி ஹிஜ்ரத் பயணத்துக்கு போறேன், நீ என்னுடைய அமானிதங்கள் எல்லாம் உரித்தானவர்களிடத்திலே ஒப்படைத்து விட்டு நீ வந்து விடு என்று பெருமானார் அலிநாயகத்தை வாக்கு கொடுத்து பிறகு அந்த இரவிலே அந்த காஃபிருடைய கண்ணிலே மண்ணை தூவிவிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்பி விட்டார்கள். அபூபக்கர் வீட்டுக்கு போனார்கள். போனால் வீடு திறந்திருக்கிறது.
நாயகம் வருவார்கள் என்று சொல்லி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆவலோடு அமர்ந்திருந்து அந்த வீடு திறந்திருக்கிற நிலையில் நாயகம் செல்கிறார்கள். இருவரும் அந்த மக்காவை விட்டு வெளியேறுகிறார்கள். அன்பு குறித்தானவர்களே, சற்று யோசித்து பாருங்கள், ஹிஜ்ரத்தினுடைய ஆரம்ப புள்ளி. இருவரும் வெளியேறுகிறார்கள். அபூபக்கர் நாயகமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சவுரு குகையை அடைந்தார்கள். அபூபக்கர் பார்க்கிறார்கள். அந்த சமயத்தில் இந்த மக்கத்து காஃபிகள் அபூஜஹல் சொன்னான், யார் முஹம்மதை பிடித்து தராரோ, யார் முஹம்மதை பிடித்து இங்கு கொண்டு வருகிறார்களோ நூறு செந்நிற ஒட்டகங்கள் அவனுக்கு பரிசாக அளிக்கப்படும் என்ற அந்த அந்த அழைப்பை விடுத்தான். அந்த விடுத்த பொழுது அனைத்து பேரும் துல்லியமாக சென்றார்கள் முஹம்மதை தேட. முகமதை தேடியவருக்கு நூறு ஒட்டகங்கள் பரிசு என்று சொன்ன பொழுது அனைத்து காபிர்களும் தேட சென்று விட்டார்கள். அப்பொழுது அபூபக்கர் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தௌரு குகையை அடைந்தார்கள். அபூபக்கர் பார்க்குறாங்க, தௌரு குகை தங்கறதுக்கு இட வசதியெல்லாம் இருக்கா என்று பார்த்தபோது நிறைய ஓட்டைகள் இருக்கிறது. தன்னுடைய தலப்பாகனுடைய துணியை கொண்டு ஓட்டைகளை அடைத்து இருக்கும் அளவுக்கு அந்த தௌரு குகையிலே தங்கும் அளவுக்கு வசதிகளை ஏற்படுத்திவிட்டு இருவரும் சௌரு குகைக்குள் செல்கிறார்கள். அந்த குகை எப்படி இருக்கும் பார்த்தா அல்லாஹு அக்பர். வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள், அல்லாஹு தாலா இரண்டு விஷயங்களை கொண்டு அந்த இருவரையும் பாதுகாத்தான் என்று இமாம்கள் சொல்கிறார்கள். காபிர்கள் வரார்கள், தேடிக்கொண்டு சவுரு குகையின் முன்னால் வந்து நிற்கிறார்கள். எதிரிகள் நிற்கும் பொழுது பார்க்கிறார்கள், ஒரு சிலந்தி வலையும் ஒரு புறானுடைய கூட்டையும் பார்க்கிறார்கள். பார்த்த பொழுது முடிவெடுக்கிறார்கள், இங்கு யாரும் வருவதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்லி திரும்பி வருகிறார்கள். அல்லாஹ் தஆலா இந்த இரண்டு விஷயங்களை கொண்டு அவர்கள் இருவர்களை பாதுகாத்தான். ஒன்று புறாவுடைய கூட்டை கொண்டு பாதுகாத்தான், இரண்டாவது ஊதி வீசினால் பறக்குகின்ற அந்த சிலந்தி வலையை கொண்டு அவர்கள் இருவரையும் அல்லாஹ் தஆலா பாதுகாத்த. அன்பு குறித்தானவர்களே, அபூபக்கர் நாயகம் வைந்தார்கள், யா ரசூலல்லாஹ், யார் சூழல்ல எதிரிகள் வந்துவிட்டால் சற்று சாய்ந்து பார்த்து விட்டால் நாம் மாட்டிக்கொள்வோம் என்று சொன்னபோது நபிகள் நாயகம் சொன்னார்கள், அதை அல்லாஹ் தஆலா குர்ஆன் வசனமாகவே சொல்கிறான், இது ஹுமா ஃபில் கார், அவர்கள் இருவரும் குகையிலே இருந்தார்கள். இது யகூலு லி சாஹிபிஹி, ரசூலுல்லாஹ் தன்னுடைய தோழரிடத்திலே கூறுகிறார், அபூபக்கரே பயப்படாதீர்கள், லா தஹஸன் இன்னல்லாஹ மானா, அபூபக்கரே நீங்கள் பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று என்ற வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அதை அல்லாஹ் பின்பு குர்ஆன் வசனமாகவே இருக்கிறான். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், அந்த இடத்தில் தோளோடு தோள் நின்ற அபூபக்கர் நாயகத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், லி சாஹிபிஹி, அவருடைய தோழர் தோழரிடத்தில் கூறினான். தோழர் என்ற வார்த்தையை நபிகள் நாயகத்தினுடைய தோழர் என்ற வார்த்தையை அல்லாஹ் தஆலா அபூபக்கருக்கு பதிவு செய்கின்றான். வேறு எந்த சஹாபாக்களை பற்றியும் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா கூறவே இல்லை. மாறாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே இந்த சௌரு குகையினுடைய விஷயத்திலே அல்லாஹ் தஆலா கூறுகிறான். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தஹஸன் இன்னல்லாஹ மஅனா என்று சொன்ன பிறகு பிறகு மூன்று நாட்கள் அந்த சௌரு குகையிலே தங்குகிறார்கள். அந்த மூன்று நாட்கள் அப்துல்லா இப்னு அபீபக்கர், ஆமீர் இப்னு முகைரா என்ற இரு நபர்கள் அவர்களுக்கு உதவியாக இருந்தார்கள். அந்த கால் தடத்தை மாற்றும் விதமாக, அவர்களுக்கு உதவி செய்யும் விதமாக இவர்கள் இருவரும் அந்த தௌரு குகையிலே இருக்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அபூபக்கர் நாயகம் அவர்களுக்கும் உதவியாக இருந்தார்கள். பிறகு மூன்று நாட்கள் கழிந்த பிறகு அந்த குகையை விட்டு வெளியே வந்து மதினாவை நோக்கி செல்கிறார்கள். அன்பு குறித்தானவர்களே, மதினாவை தேர்ந்தெடுத்ததின் காரணம், முன்பே மதினாவில் பல சஹாபாக்களை அனுப்பிவிட்டு அங்கேயும் இஸ்லாத்தை பற்றி கூறினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்கு ஹிதாயத்து வந்த பிறகு இங்கு ஹிஜ்ரத்தை தொடங்குகிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சவுரு குகையிலிருந்து அந்த மூன்று நாள் தங்கிவிட்டு பிறகு மதீனாவை நோக்கி செல்கிறார்கள். அப்பொழுதுதான் வழிய வழிகாட்டி அப்துல்லா இப்னு உரைக்க என்ற வழிகாட்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டியாக வந்தார். இவர் எப்படி வழிகாட்டியாக வந்தார் என்று சொன்னால், மக்காவிலே இருக்கும் பொழுது மக்காவிலே இருக்கும்போது ஒரு சப்தம் கேட்டதாம். என்ன சப்தம் என்று சொன்னால், ஒரு ஜின்னு கவிதை பாடியது. இவ்வாறாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை நோக்கி செல்கிறார்கள் என்பதை பற்றிய ஒரு விஷயத்தை தொடர்ந்து அந்த சப்தத்தை கேட்டு அந்த சப்தத்தை கேட்டு நூறு ஒட்டகம் முகமதை பிடித்து தந்தால் நூறு ஒட்டகம் பரிசாக கிடைக்கும் என்று சொல்லி அந்த அழைப்பை ஏற்று ஒரு நபர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே செல்கிறார். சுரக்கா என்கிற அந்த சுரக்கா இப்னு மாலிக் என்கிற அந்த தோழர் செல்கிறார். நாயகமிடத்திலே செல்லும் பொழுது அந்த ஒட்டகத்தினுடைய அந்த காலு மண்ணுக்குள் மண்ணுக்குள் செல்கிறது, செல்ல முடியவில்லை. அவர் ஒப்புக்கொண்டார், அவர் விளங்கி கொண்டார், இவர்தான் உண்மையான இறை தூதர் முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லி பிறகு பெருமானிடத்தில் சென்றார். நாயகமே, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன், இப்பொழுது நான் என்ன செய்வது? உங்களை நான் பார்க்க வந்தேன், இப்பொழுது நான் என்ன செய்வது? காபிர்களின் இடத்தில் ஏதாவது கேட்டால் நான் என்ன சொல்வது என்று சொன்ன பொழுது பெருமானார் சொன்னார்கள், நீ ஒன்றும் சொல்லி சொல்ல சொல்லாதே, அமைதியாக இரு என்று பெருமானார் பதிலளிக்கிறார்கள். அதே போன்று காபிர்கள் நாயகத்தை தேடி வரும் பொழுது அவரிடத்தில் கேட்கிறார்கள், இந்த வழியிலே யாராவது சென்றார்களா என்று கேட்ட பொழுது அந்த நபர், இல்லை, அந்த வழியில யாரும் செல்லவில்லை என்று அந்த நிலையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவியாக இருந்தார். அன்பு குறித்தானவர்களே, இவ்வாறாக அந்த வழிகாட்டியுடன் செல்கிறார்கள். அபூபக்கரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வழிகாட்டியாக மதீனாவை மதீனாவை ஹிஜ்ரத்துக்காக செல்கிறார்கள், மதீனாவை நோக்கி செல்கிறார்கள்.
அப்பொழுதுதான் உம்மு மஹ்மூர் என்ற ஒரு பெண்மனுடைய இடத்தை அடைகிறார்கள். இடத்தை அடைந்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், உண்ண உணவு இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். ஏதாவது இருக்கிறது என்று சொன்னபோது அந்த பெண்மணி சொல்கிறாள், ஆடு இருக்கு, ஆனால் மடியிலே பால் வராது. ஆடு இருக்கிறது, ஆனால் மடியிலே பால் கலக்க முடியாது. பல ஆடுகளுடைய பால் நின்று பல நாட்கள் ஆகிறது என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்டை கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். பால் வராத அந்த மடியிலே நாயகத்தினுடைய பொற்கரத்தை பொற்கரங்களை கொண்டு பாலை கறந்தார்கள். அந்த பால் வராத மடியிலே பால் சுரந்தது. அன்பு குறித்தானவர்களே, இந்த அதிசயத்தை நிகழ்த்தி காட்டினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த இடத்தில் அபூபக்கர் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் அருந்தினார்கள். பிறகு அந்த உம்மு மஹமூர் அவர்களுக்கும் கொடுத்தார்கள். பிறகு அந்த உம்மு மஹமூருடைய கணவர் வந்து கேட்கிறார், எவ்வாறு உணவில்லாத சூழ்நிலையில் எவ்வாறு உணவு வந்தது என்று சொன்ன பொழுது அவர் கூறினார், இவ்வாறாக ஒரு மனிதர் வந்தார், அவர் பரக்கத்தான அந்த கைகளினால் பால் சுரந்தால் பால் வந்தது என்று சொன்ன பொழுது அந்த நபரும் இறுதியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டு சந்திக்கின்றார்கள். பிற்காலத்திலே நபிகள் நாயகத்தை பார்க்க வருகிறார். இவ்வாறான சூழ்நிலைகள் ஏற்பட்ட பொழுது இவ்வாறான ஒரு அதிசயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிகழ்த்தி காட்டினார்கள். கிட்டத்தட்ட வழியிலே எண்பது குடும்பங்களை ஒரு இடத்தை அடைந்த பொழுது எண்பது குடும்பங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பேச்சை கேட்டு இஸ்லாத்தை தழுவியது. எது? இந்த மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வரக்கூடிய இடைப்பட்ட அந்த பகுதியிலே எண்பது குடும்பங்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். பிறகு கூபாவிற்கு வந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மஸ்ஜிதுல் கூபாவை அந்த இடத்தில் கட்டினார்கள். முதல் பள்ளிவாசல் ஒரு ஐந்து நாட்கள் அந்த இடத்தில் தங்கி பள்ளியை கட்டி ஐந்து நாட்கள் அங்கு தங்கினார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அங்கு தங்கி தொழுதுவிட்டு பிறகு மதீனாவை நோக்கி சென்றார்கள். அன்பு குறித்தானவர்களே, அந்த கூபா பள்ளி ம முதல் பள்ளி, அந்த ஹிஜ்ரத்திற்கு பிறகு முதல் பள்ளி என்று சொல்லப்படுகிறது. கூபாவில் சென்று ஐந்து நாட்கள் இருந்து பிறகு மதீனாவை நோக்கி சென்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒட்டுமொத்த சஹாபா பெருமக்களும் நாயகம் எப்போ வருவார்கள் எப்போ வருவார்கள் என்று பில்டிங்களின் மீதும் மரங்களின் மீதும் பல இடங்களின் மீது ஏறி நின்று காத்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் வருவார்களா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகையை எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்த சஹாபாக்களுக்கு இறுதியில் நாயகமும் அபூபக்கரும் வருகிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மக்கள் குழம்பி விடுவார்கள், யார் இறை தூதர் என்று குழம்பி விடுவார்கள் என்று சொல்லி தங்களுடைய மேலிருந்த அந்த துண்டை எடுத்து நாயகத்தின் மேலே விரித்து காட்டினார்கள். இதன் மூலமாக ஒட்டுமொத்த மக்களும் சஹாபா பெருமக்களும் ஒட்டுமொத்த மக்களும் இவர் இறை தூதர் வருகிறார் என்று தெரிந்து பாடலை வாசித்தார்கள். தோலால் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் வதா என்ற அந்த கவிதையின் இடையிலே பாடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அந்த மதீனா ஷெரீஃபுக்கு வருக வருக என்று மர்ஹபம் மர்ஹபம் பிக்க யா ரசூலல்லா யா ஹபீபல்லா யா ரஹ்மத்தில் ஆலமீன் என்று சொல்லி ரசூலுல்லாவை வரவேற்றார்கள். அன்பு குறித்தானவர்களே, இத்தோடு அந்த ஹிஜ்ரத் பயணம் நிறைவு பெறுகிறது. நாம் நாம் அறிய வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடியெடுத்து வைத்த அந்த மதீனாவுடைய அந்த ஹிஜ்ரத்தை இந்த உம்மத்து முஹர்ரம் ஹிஜ்ரத்தினுடைய மாதமாக கணக்கு எடுத்து அந்த மாதத்தை நாம் ஹிஜ்ரத்தினுடைய மாதமாக கணக்கெடுத்து வைத்திருக்கிறோம். என்பது குறித்தானவர்களே, சற்று யோசித்து பாருங்கள். இவ்வாறாக மக்காவிலிருந்து மதீனாவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் வந்தார்கள். இத்தோடு இந்த வீடியோவை நான் முடித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக மதீனாவிலே என்ன நேர்ந்தது என்று அடுத்த காணொளியில் உங்களுக்கு தருவார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இத்தோடு என்னுடைய உரைக்கு திரையிடுகிறேன். வாஹிர் தாவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.